ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜனவரி இருபத்தி மூன்று ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். அகங்காரமே உங்கள் ஆன்மீக முன்னேற்றத்தின் முதல் எதிரி. அகங்காரம் கலியுகத்தின் தலைமை நிர்வாகி போன்றதாகும். அகங்காரமும் அதனுடன் கூடிய தீமைகளும் தான் இன்றைய உலகை ஆட்டி படைக்கின்றன. பேராசை, வெறுப்பு எனும் கொடுமைகளையும் அகங்காரம் உருவாக்குகிறது. மடாதிபதிகளும் பீடாதிபதிகளும் கூட அகங்காரத்தால் பீடிக்கப்பட்டு பிற மடங்கள் மற்றும் நிறுவனங்களுடன் போட்டி போட்டு சச்சரவில் ஈடுபடுகிறார்கள். அவர்களில் சிலர் குறிப்பாக கேமராவுக்கு முன்பாக ஆன்மீக வெளிப்புற சின்னங்களை மிகவும் படாடோபமாக அணிந்து காட்சியளிக்கின்றனர். ஆன்மீக சாதகன் ஒரு நாயைப் போல உண்டு ஒரு நரியைப் போல சஞ்சரிக்க வேண்டும் என்பது ஒரு பிரபலமான பழமொழி. அதாவது எது கிடைக்கிறதோ அதில் திருப்தி அடைந்து எங்கு முடிகிறதோ அங்கு இளைப்பாற வேண்டும் என்பதே அதன் பொருள். மனிதன் இறைவனது கரங்களில் உள்ள ஒரு கருவியே அன்றி வேறில்லை. அவனுடைய திட்டங்கள் இறைவனுடைய திட்டங்களோடு இசைந்து இருந்தால் மட்டுமே வெற்றி பெற முடியும். தெய்வீக அருளுரை, அக்டோபர் நான்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஐந்து. அகங்காரம் அபாயகரமானது, ஆற்றல் மிக்கது. அது உங்கள் நற்குணங்களை அழித்துவிடும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.